இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறை விசுவாசிகளே, மதிப்பிற்குரியவர்களே, இறைவாக்கினர் என்பதால், நேர்மையாளர் என்பதால், கடவுளின் சீடர் என்பதால் நாம் ஒருவரை ஏற்றுக்கொள்ளுகிற போது ஆண்டவர் அளவில்லாத ஆசீர்வாதங்களை கைமாறாக நமக்கு தருகிறார். தொடக்க நூல் புத்தகத்திலே 18வது அதிகாரத்திலே ஆண்டவர் பெயரால் வந்த 3 மனிதர்களை ஆபிரகாம் ஆசையோடு வரவேற்று உபசரித்தார். 10வது வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். இளவேனிற் காலத்தில் உறுதியாக மீண்டும் நான் உன்னிடம் வருவேன், அப்போது சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்ற மிகப்பெரிய கைமாறை ஆசீர்வாதமாக கடவுள் அவருக்கு கொடுத்தார். விடுதலை நூல் புத்தகத்திலே 4வது அதிகாரத்திலே 29, 30 ஆகிய வசனங்களில் நாம் வாசிக்கிறோம். 430 ஆண்டுகளாக எகிப்து தேசத்திலே அடிமைகளாக வாழ்ந்த இஸ்ரேல் மக்கள் மத்தியிலே மோசேயும் ஆரோனும் நின்று கடவுள் கூறிய வார்த்தைகளை எல்லாம் அவர்களிடம் எடுத்துச் சொன்னார்கள். அவர்கள் அதை நம்பினார்கள். 430 ஆண்டுகளாக அடிமைகளாக இருந்த அவர்களை ஆண்டவர் விடுதலை வாழ்விற்கு அழைத்து வந்து மிகப்பெரிய கைமாறினை செய்தார். முதல் சாமுவேல் புத்தகத்திலே 7வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். தீமைகள் செய்து கெட்டுப்போன இஸ்ரேல் மக்கள் மத்தியிலே சாமுவேல் கடவுளின் வார்த்தைகளை வந்து சொல்லுகிறார். மனம் திரும்புங்கள், தீமையை விட்டு விலகுங்கள் என்று தேவ வார்த்தையை அவர் போதித்த போது அந்த மக்கள் அவரை ஏற்றுக்கொண்டார்கள். 20 ஆண்டுகளாக கடவுளுடைய பிரசன்னத்தை அறியாத அந்த மக்கள் மத்தியிலே ஆண்டவரின் பிரசன்னத்தை அவர் கொண்டு வந்தார். அழுது புலம்பிக் கொண்டிருந்த அந்த மக்கள் மத்தியிலே, பெலிஸ்தியர்களுக்கு எதிராக பயந்து கொண்டிருந்த அந்த மக்கள் மத்தியிலே ஆண்டவர் பேரிடி முழங்கச் செய்து பெலிஸ்தியரை தோற்கடித்தார். மிஸ்பாவுக்கும் சொனாவுக்கும் இடையே ஆண்டவர் மிகப்பெரிய உதவியை செய்தார் என்று சொல்லி அந்த இடத்தை எபனேசர், அதாவது ஆண்டவர் இன்று வரை உதவி செய்தார் என்று சொல்லி அந்த இடத்திற்கு எபனேசர் என்று பெயரிட்டு அழைத்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவரின் வார்த்தையை கொண்டு வந்த சாமுவேலை அவர்கள் ஏற்றுக்கொண்டதால் ஆண்டவரே நேரடியாக மக்களுக்காக சண்டையிட்டு அவர்களுக்கு கைமாறு வழங்கினார். முதல் அரசராக புத்தகத்திலே 17வது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் பெயரால் வந்த எலியா இறைவாக்கினரை சாரிபாத்து கைம்பெண் ஏற்றுக்கொண்டார். தானும் தன்னுடைய மகனும் அப்பத்தை சுட்டு உண்ட பிறகு சாகத்தான் வேண்டும், எங்களிடம் வேறு ஒன்றுமில்லை, நாங்கள் வறுமையிலே இருக்கிறோம், பஞ்சத்திலே இருக்கிறோம் என்று அந்த சாரிபாத்து கைம்பெண் சொன்னபோது எலியாவின் ஆசீர்வாதமான வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு முதலில் எலியாவுக்கு அப்பம் சுட்டுக் கொடுத்தார். எலியா சொன்ன வாக்கிற்கு இணங்க பானையில் இருந்த மாவும் கலசத்தில் இருந்த எண்ணெயும் தீராமல் சாரிபாத்து கைம்பெண்ணும் அவருடைய மகனும் அவருடைய வீட்டாரும் பல நாட்கள் உண்டார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவர் பெயரால் வந்த எலியாவை ஏற்றுக்கொண்டார். பல நாட்கள் ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை அவர் கைமாறாக பெற்றுக்கொண்டார். இரண்டாவது அரசராக புத்தகத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். எரிகோவில வாழ்ந்த மக்கள் மத்தியிலே எலிசா வந்தபோது அவர்கள் அவரை அன்போடு ஏற்றுக்கொண்டார்கள். அம்மக்கள், இந்த இடம் நன்றாக இருக்கிறது, ஆனால் இந்த இடத்தில் நல்ல தண்ணீர் இல்லை, நிலம் பயன் தராமல் இருக்கிறது என்று அவர்கள் சொன்னபோது உப்பை எடுத்து அந்த தண்ணீரிலே இட்டு, ஆண்டவரின் பெயரால் இத்தண்ணீர் இனி நல்ல தண்ணீராக இருக்கும், நிலம் பயன் தரும் என்று சொல்லி ஆசி வழங்கினார். எலிசாவை ஏற்றுக்கொண்டார்கள், அவருடைய இறை செய்தியை ஏற்றுக்கொண்டார்கள். நல்ல நீரும் நல்ல பயன் தரும் நிலமும் அவர்களுக்கு கைமாறாக கிடைத்தன. இறை விசுவாசிகளே, மதிப்பிற்குரியவர்களே, கடவுளின் பெயரால் வருகின்ற பணியாளர்களை, மனிதர்களை நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற போதெல்லாம் ஆண்டவர் அளவில்லாத ஆசீர்வாதங்களை, அளவில்லாத அற்புதங்களை நமக்காக செய்து கொண்டே இருக்கிறார்.
அதே வேளையிலே சிலர் கொலோசியருக்கு எழுதிய கடிதத்திலே 2வது அதிகாரத்திலே 8வது வசனத்திலே புனித சின்னப்பர் சொல்லுகிறார், போலி மெய்யியலாலும் வீணான ஏமாற்று பேச்சு வார்த்தையாலும் நீங்கள் கவர்ந்து கொள்ளாதபடி பார்த்து கொள்ளுங்கள். கடவுளின் பெயரால் சிலர் உங்களை ஏமாற்றுவார்கள், ஏமாறாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று புனித சின்னப்பர் சொல்லுகிறார். தெசலோனியருக்கு எழுதிய 2வது கடிதத்திலே 2வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம், உங்களை பலர் கடவுளுடைய பெயரை சொல்லி ஏமாற்றுவார்கள், கடவுளுக்கு நிகராக தங்களை மாற்றிக்கொள்வார்கள், தன்னையே கடவுளாகவும் மனிதர்கள் காட்டிக்கொள்வார்கள், எச்சரிக்கையாக இருங்கள் என்று அந்த பகுதியிலே சின்னப்பர் அறிவுரை வழங்குகிறார். கடவுளின் நேர்மையான பணியாளர்களை, உண்மையான பணியாளர்களை நாம் ஏற்றுக்கொள்வோம். அவர்கள் தருகின்ற செய்திகளை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்வோம். நம்முடைய முன்னோர்களுக்கு அளவில்லாத அற்புதங்களை கைமாறாக வழங்கிய ஆண்டவர் நமக்கும் கைமாற்றினை வழங்குவார். தொடக்க நூல் புத்தகத்திலே 15வது அதிகாரத்திலே முதல் வசனத்திலே ஆபிரகாமை பார்த்து கடவுள் பேசுகிறார். ஆபிரகாம், அஞ்சாதே, நான் உனக்கு கேடயமாக இருப்பேன், உனக்கு பெரும் கைமாறு கிடைக்கும் என்று ஆசி வழங்கினார். நமக்கும் ஆண்டவர் அதே ஆசியை வழங்குவார். நாம் நினைத்து பார்ப்போம், எத்தனையோ குருக்களுக்கு, எத்தனையோ துறவியருக்கு, எத்தனையோ இறைவாக்கு சொல்ல வந்த நல்ல பணியாளர்களை நம்முடைய வீட்டிலே உபசரித்திருப்போம், அவர்களுக்காக செபித்திருப்போம், அவர்கள் தருகின்ற இறை செய்தியை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டிருப்போம். உங்களைப் போல் தலை சிறந்த மனிதர்கள் வேறு யாரும் இல்லை. உங்களுக்கு ஆண்டவரின் கைமாறு நிறைவாக கிடைக்கும். கைகளை கூப்பி கண்களை மூடி செபிப்போம். நான் சொல்ல சொல்ல திரும்பச் சொல்லுங்கள். கடவுளே, உம் திருப்பணியாளர்களுக்கு நாங்கள் செய்த நற்பணிகளை ஏற்றுக்கொள்ளும், எங்களை ஆசீர்வதியும், எங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும், மிகுந்த கைமாறினை எங்களுக்கு தாரும்.